நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஹச்சப்பில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு தலைச்சங்கிடாரி தான், பல்லு வந்து நான்கு பல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடுங்கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். மாடு வந்து தலைச்சங்கிடாரின்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்ணு போட்டு இரண்டு நாட்கள் ஆகுது. பல்லு வந்து நான்கு பல்லு, காலை கண்ணு தான் ஈன்றிருக்குது. ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு பன்னிரெண்டு லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மாட்டுக்கு வந்து மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லாத மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாட்டைங்கண்ணி நேரில் வாங்க, வந்து பாருங்க. மாட்டுக்கு சுழி தப்புலாம் எதுவும் இல்லைங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளத்தோட இருக்குது. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சின்னதாக அட்வான்ஸ் மாதிரி போட்டு மாட்டை புக் பண்ணால் கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுறலாம். இல்லை இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் தாங்க அப்படின்னா கூட நம்ம தனித்தனியாக டீட்டெயில் கொடுக்கலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அருமையான மடி செட்டு தாங்க. ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனுடைய கூட விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.